ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது. இதனால் இந்த விருச்சிக ராசி அன்பு நேயர்களுக்கு சில பல முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, பரிகாரமாக என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு
உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்துக்கலாம், அதாவது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் ரப்பர் மரங்களுக்கு ரணங்கள் ஒன்றும் புதிதல்ல அப்படிங்கிறது போல் எத்தனை கஷ்டம் வந்தாலுமே உங்களை நீங்களே தேத்திக்குவீங்க. எதையும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பீங்க. பதுங்கி பின் பாயும் புலியை போன்றவர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. மேலும் பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களின் ராசி அதிபதியாக வராரு. எனவே சிறிய அளவிலாவது உங்கள் பெயரில் சொத்து என்பது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாவது இடத்திற்கு அதிபதியும் செவ்வாய் அப்படிங்கிறதுனால பலருக்கு முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சே உங்களுக்கு ஒரு எதிரி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி குரு ஆவார். மேலும் இதனால் அவரால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையின் பிற்பகுதிக்கு மேலே பண வரவு, சேமிப்பு போன்றவை கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் ஏழாவது இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ஏதேனும் ஒரு வகையில் பிரபலமாக இருப்பாங்க. கலைகளில் மிக்க ஆர்வத்தோடு இருப்பாங்க. உங்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு நண்பனை போலவே பழகுவாங்க. சயனஸ்தானம் எனும் பன்னிராண்டு பன்னிரெண்டாவது இடத்திற்கு சுக்கிரனே அதிபதி அப்படிங்கிறதுனால நான்கு நாட்கள் வேலை செய்தால் இரண்டு நாட்கள் சுகமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அடிக்கடி வெளியூருக்கு சென்று வருவீங்க. பயணங்களை ரொம்ப அதிகமாக விரும்புவீங்க. நீங்கள் அதற்காகவே பணம் சேமிப்பீங்க. மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால் மாகான்களை தரிசித்து வணங்குவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் செவ்வாய்க்கு எதிர் குணங்களை கொண்ட அனுஷத்திற்கு அதிபதியாக சனியும் கேட்டைக்கு அனு அதிபதியாக
புதனும் வருவதால் நன்றாக சுபபோகங்களோடு வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். காடுகளிலும் மலைப்பகுதிகளிலும் சுற்றி திரியும் சித்தர்கள் என்றால் உங்களுக்கு கொள்ளை பிரியம். மிக பழமையான தலங்களையும் அங்கிருக்கக்கூடிய சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபட உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மைனஸான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் சந்திரன் நீச்சம் அடைவதால் சட்டென்று புத்தி வேலை செய்யாது. திடீர் திடீரென பிரச்சனைகள் வரும்போது என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் விழிப்பீங்க. அது போன்ற சமயத்தில் நீங்கள் வந்து எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டா சித்தர்களை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு வழி பிறக்கும். மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் இந்த ராசியில் அடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, மேலும் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை வந்து விருச்சிக ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறது வழக்கமான ஒரு விஷயந்தான். அந்த வகையில் கிரகங்களின் நிலை அப்படிங்கிறது மாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதீத யோக பலன் தரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மன அழுத்தங்கள் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி உங்களுக்கு அதிகப்படியாக இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நீ நீங்க போகுது. கணவராக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில் மிகுந்த கவனமாக இருக்கணும். சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க போகுது. குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்திலையும் சரி கௌரவம் ஏற்படும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து காப்பாற்றுவீங்க. எடுத்த காரியம் எல்லாமே நன்மையில் முடியும். முதலீடுகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. வசந்தங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் வயிறு, ரத்த அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் மிக கவனமாக நீங்கள் இருக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளின் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பது தவிர்ப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசீர்வாதம் பெறக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் யோக பலன்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. முதலீடுகளுக்கு எந்த ஒரு குறையுமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பண வரவு அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பெரிய அளவுக்கு அசையும் அசையா பொருட்களுடைய சேர்க்கை உண்டாகும். மேலும் உங்களுடைய வீட்டில் அடுத்தடுத்த சுப காரியங்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நல்லபடியாக நடந்து கொண்டே இருக்கும். பதட்டம் இல்லாமல் நிதானத்தோடு எல்லாவற்றையுமே எடுத்து செய்வீங்க.
மேலும் இழுபறியாக இருந்த விஷயங்களில் இனி அடுத்தடுத்து நடக்கும் யோக பலன்கள் உண்டாகும். தொழில் ரீதியாக பார்த்தோன்னா இதுவரைக்கும் இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகளை தீர்ப்பது நம்பிக்கை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்து வர உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்படியாப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலுமே அதுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்தோஷங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பல வகையான யோக பலன்கள் கிடைக்கும். சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்க போகுது. மனநிலை அமைதி கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பணவரத்து அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு கோபமாக பேசும் சூழ்நிலை உண்டாகும். மனைவி குழந்தைகளின் உடல்நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பார்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய உக்திகளை கையாண்டு தொழிலை முன்னேற்றி வருவாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய எண்ணங்கள் அப்படிங்கிறது மேலோங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவங்களை அனுசரித்து போவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி குறைய போகுது. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்குங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். சொத்து மனை சம்பந்தப்பட்ட காரியங்களில் தடை தாமதங்கள் வரக்கூடும். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டிய நிலைகள் உண்டாகக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நீங்கள் சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்து குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். அதாவது என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் விருச்சிக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் பதிமூணாம் தேதிக்கு பிறகு சில பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். நன்றி.